நம்முடைய அறிவியல் உலகத்துல எவ்வளோ வளர்ச்சியை நம்ம பார்த்திருந்தாலும், எவ்வளோ டெக்னாலஜி இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனாலும் இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் மருந்தே இல்லை அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். அதிகாரம் அடக்கமுடைமை. தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண், நம்ம தீயால சுட்டா எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம ஒருத்தர் அடிச்சுட்டா கூட அதனுடைய காயம் 2 நாள்ல 4 நாள்ல ஆறிடும், அதனுடைய தழும்பும் அழிஞ்சிடும், அதோட போயிடும், அவங்க அதை மறந்துடுவாங்க. ஆனா நம்ம நாவினால் ஒரு வார்த்தை சொன்னா கூட, தவறான வார்த்தையை ஒரு வார்த்தை பிரயோகப்படுத்தினா கூட அது அவங்களோட வாழ்நாள் ஃபுல்லா அவங்களையும் பாதிக்கும், நம்மளையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். திருக்குறளை எப்பொழுதும் பொருளுடன் கற்போம், நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இது மாதிரியான உபயோகமான விஷயங்களை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.